அல்லாஹ்வுடைய வீடுகளை நிர்வகிக்கக்கூடியவங்க, அதுல நாலு விஷயம் பேசப்படுகிறது. மறுமை நாளுடைய ஈமான் இருக்கணும். இந்த தன்மை கல்பியன் இருக்கணும், உள ரீதியான ஒரு தன்மை. ஏன் நான் நிர்வாகத்துக்கு வந்திருக்கிறேன், என்னால் ஒரு பிழை நடக்கக்கூடாது, மஹ்ஷர்ல மாட்டுவேன், இது பெரிய ஒரு பொறுப்பு என்ற சிந்தனையில இருப்பவன் தான் நல்ல நிர்வாகி. போகுதா மத்த ஒன்றுமே வராது. தொழுகையை நிலைநாட்டுபவராக அந்த நிர்வாகி இருக்கணும். கல்பியன் அது இருந்தா தான் இந்த பதனியன் இபாதத் வரும். சில நிர்வாகிகளை காணேலும் ஜனாசா மட்டும் பள்ளிக்கு வந்தா பள்ளியில இருப்பாரு, இல்லாட்டி பெருநாள் அன்று சகன புடிச்சு கொண்டு இருப்பாரு. பெருநாள் அன்று காணேலும், இல்லாட்டி ஜும்மாக்கு மட்டும் காணேலும், மத்த தொழுகை கொண்டும் இல்ல. அல் ஈமானு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் கல்பியன், அது முதலாவது குவாலிஃபிகேஷன். ரெண்டாவது அகாம ஸலா, தொழுகை நிலைநாட்டுபவராக இருக்கணும். அஞ்சு நேரம் தொழணும் மிஸ் ஆகாம. நிர்வாகிகள் நிறைய பேர் கட்டில படுத்துக் கொண்டிருப்பாங்க, இங்க சுபஹ் தொழுகை நடந்து கொண்டிருக்கும். இவங்க நல்ல நிர்வாகிகள் அல்ல. சிகரெட் குடிக்கிறவரு, வட்டி எடுக்கிறவரு, தொழாதவன், பள்ளி பக்கமே இல்ல, பணப்பவர் இருக்குது, இதை வச்சு போட்டாங்க, இவங்கெல்லாம் நல்ல நிர்வாகிகள் அல்ல. இந்த குவாலிஃபிகேஷனை பாருங்க. மூணாவது வஆத்த ஸக்கா, அவர் ஜக்காத் கொடுக்கக்கூடியவராக இருக்கணும். இது இபாதா மாலியா, பண ரீதியான இபாதத்தை போடுற டைம்ல அங்க வஆத்த ஜக்கான்னு தான் மார்க்கம் பேசுது. சதக்கா அத பேசல, ஜக்காத்தை தான் பேசுது. நல்ல நிர்வாகி ஆயிக்கிறான், ஒருத்தர்ட்ட பணம் இல்ல, ஆனா பணத்தை சேகரிக்கக்கூடிய டேலண்ட் இவர்ட்ட கொடுக்க வசதி இல்ல, ஆனா ஜக்காத்தை சேகரிச்சு எப்படியோ அங்கிங்கெல்லாம் பேசி எடுத்து அதை மேனேஜ் பண்ணக்கூடிய திறன் இருக்குதுண்டா அவரை நிர்வாகத்துக்குள்ள கொண்டு வரையிலும். அடுத்தது வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹ் மட்டும்தான் பயப்படக்கூடிய திறமை. இந்த குவாலிஃபிகேஷன் இதுல நிறைய பேர் ஓட்டு. மக்கள் அதை சொல்லுவாரோ இதை சொல்லுவாங்களோ, இந்த பாவம் செய்யற ஒருத்தர் நிர்வாகத்துக்கு வரையலாம். வந்தாருண்டா அல்லாஹ்க்கு மட்டும் பயம் ஈக்காதவர்ட்டு, மக்களுக்கு பயம் ஈக்கும். நாலு குவாலிஃபிகேஷனையும் இஸ்லாம் எங்க